Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 1 நாளாகமம் 29:12. தேவரீர் எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது மேன்மை, இரண்டாவது பலம். இவை இரண்டையும் கர்த்தர் நமக்கு தர வல்லவராய் இருக்கின்றார். ஆம், கர்த்தரை சார்ந்து வாழ்கின்ற பிள்ளைகளை அவரையே நம்பி ஜீவிக்கின்ற பொழுது அவர்களை மேன்மைப்படுத்த விரும்புகின்றார். அது மட்டுமல்ல, அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதிக்கவும் விரும்புகின்றார். ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் காணப்படலாம், பலன் குன்றி காணப்படலாம், அவர்களுக்கு பலம் தேவைப்படலாம். இப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் கர்த்தருடைய கரம் அவர்களை பலப்படுத்துகின்றது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் கர்த்தரை சார்ந்து வாழ்கின்றோம் என்றால் நம்மை நிச்சயமாகவே அவர் மேன்மைப்படுத்துவார். அது மட்டுமல்ல, நம்முடைய பலவீனங்களிலே அவருடைய பலம் பூரணமாய் விளங்க கிரியை செய்வார். அவருடைய கரம் பலத்த கரம், வல்ல கரம். நிச்சயமாகவே அவர் நம்மை வழி நடத்துவார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் கர்த்தரையே சார்ந்து அவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவர் நம்மை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் நம்மை அவரின் கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ இயலும். எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சார்ந்து வாழ்வோம். அவரை பிரியப்படுத்த, அவருடைய சித்தத்தை நாம் செய்ய நம் வாழ்வை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு மேன்மையையும் பலத்தையும் நீர் தருகிறீர் என்ற உறுதிப்பாட்டை கொடுத்ததற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி நன்றி என்று சொல்கிறோம் கர்த்தாவே. அப்பா, நீர் யாரையும் மேன்மைப்படுத்த வல்லவராய் இருக்கிறீர், பலப்படுத்தவும் உம்மால் கூடும் அப்பா. இதை நாங்கள் உணர்ந்து உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தோடும் வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதும் கர்த்தாவே, எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.